அனைவருக்கும் வணக்கம். நான் வாசித்து மகிழ்ந்த புத்தகங்களை ஆவணப்படுத்தி பதிவிடும் காணொளியே இது. அந்த அடிப்படையிலே நான் வாசித்த புத்தகத்தில் வரலாற்று நாவலாக இன்று பார்க்க இருப்பது உடையார். ஆறு பாகங்களை கொண்டதும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தைந்து பக்கங்களை கொண்டதுமான எழுத்தாளர் பாலகுமார் அவர்களினால் எழுதப்பட்ட அற்புதமான ஒரு வரலாற்று நாவல். தஞ்சை பெரிய கோயில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை நிமிர்ந்து நிற்கும், தமிழராய் பிறந்த அனைவரும் கொண்டாடும் ஒரு அற்புதமான சோழ காலத்து கட்டுமான சான்று. இவ் நாவலிலே ராஜராஜ சோழன் ஆட்சி செய்த காலகட்டத்தையும் தஞ்சை பெரிய கோயிலை கட்ட எடுத்துக்கொண்ட முயற்சிகளையும் அதனை கட்டி முடித்த விதத்தினையும் மிக மிக அற்புதமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லப்பட்டிருக்கும். ஆழப்பெரிய பொறியியற் கருவிகளும் இல்லாத காலத்தில் மிக துல்லியமாக எவ்வாறு கட்டி முடிக்கப்பட்டது என்பதனை மிக அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கும். எளிமையான மொழி நடையிலே அற்புதமாக அந்த காலகட்டத்துக்கு எம்மை அழைத்துச் சென்றது. இந்த நாவலை சுமார் மூன்று மாதங்களாக இந்த நாவலுடன் நான் பயணித்துள்ளேன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழ காலத்திலே வாழ்ந்ததாக ஒரு உணர்வினை இந்த நாவல் ஏற்படுத்தி செல்கின்றது.